அனைவருக்கும் துலா ராசிக்காரனின் வணக்கங்கள். நூற்றி அறுபத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிறகு மாய யோகத்தை உருவாக்கும் வருண சுக்கிர பகவான் ராஜ வாழ்க்கையை அனுபவிக்க போகும் ராசிகள் யார் யாருன்னு பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம சேனலுடைய ஸ்பெஷல் ஏதாவது துலா ராசிகளுக்கு ஏதாவது கிரக சேர்க்கை இல்லை கிரகங்கள் மூலமாக ஏதோ ஒரு நன்மை நடக்க போகுது, இல்லை தீமை பயக்கும் சங்கடமான விஷயங்கள் எதுவும் நடக்கிற மாதிரி ஏதாவது ஒரு இது இருந்ததுன்னா நம்ம சேனலில் பிரத்யேகமாக அதை பற்றி பேசுவோம். அதனால தான் இந்த சேனல் வந்து புதுசாக ஏற்பட்டிருக்கும். ஆல்ரெடி நம்மளுடைய பழைய சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரியும். வருணனின் நிலையை ஏற்படும் மாற்றங்கள் ஒவ்வொரு ராசியிலும் சில தாக்கங்களை ஏற்படுத்தும். மீன ராசியில் இருக்கும் வருணனும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து மாய யோகத்தை உருவாக்குகிறது. இந்த யோகம் பனிரெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் பலவிதமான தாக்கங்களை ஏற்படுத்தும். இந்நிலையில் பணமழையில் நனையப்போகும் மூணு ராசிகள் குறித்து தெரிந்து கொள்ளலாம் வாங்க. எப்பவுமே பன்னிரெண்டு ராசிகளில் சில ராசிகள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் ராஜயோகம் கிடைக்கும். அந்த ராஜயோகம் ஆறு மாதத்துலேயும் இருக்கும், ஆறு வருஷத்துலேயும் இருக்கும். சில பேர்களுக்கு இந்த ஏழரை சனி முடியும் போது மிகப்பெரிய ராஜயோகம் வந்து வாழ்க்கையில் எந்த ஒரு உச்சியை அடையணும்னு நினச்சாங்களோ அதுக்கும் போவாங்க, எதை அடையக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அதையும் கூட அடைய முடியும். ஸோ இதுதான் கிரக நிலை சேர்க்கை பலன். இப்போ வேத ஜோதிடத்தின்படி ஒன்பது கிரகங்களையும் தவிர வேறு சில கிரகங்களும் உள்ளன. ஆனால் அவை சூரிய மண்டலத்தின் ஒரு பகுதியாக கருதப்படுவதில்லை. இருப்பினும் இந்த கிரகங்கள் ஜோதிடத்தில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தவையாக கருதப்படுகிறது. அவ்வகையில் வருண கிரகம் நெப்டியூன் என்றும் அழைக்கப்படுகிறது. இது சுமார் பதிமூன்று ஆண்டுகள் ஒரே ராசியில் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் ஒரு ராசி சுழற்சியை முடிக்க வருண கிரகம் எடுத்துக்கொள்ளும் கால அவகாசம் எது என்றால் நூற்றி அறுபத்தி நாலு ஆண்டுகள். வருணனின் நிலையை ஏற்படும் மாற்றங்கள் ஒவ்வொரு ராசியிலும் சில தாக்கங்களை ஏற்படுத்தும். மீன ராசியில் இருக்கும் வருணனும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து மாய யோகத்தை உருவாக்குகிறது. இந்த யோகம் பனிரெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் பல விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும். இந்நிலையில் பணமழையில் நனையப் போகும் மூன்று ராசிகள் தீரா நோய்கள் கூட குணமடைய வா வாய்ப்புகள் உள்ளது. எட்டா கனியை பறிக்க நினைத்தவர்களும் அந்த கனியை பறித்து அதில் உட்கார்ந்தே சாப்பிடும் அளவுக்கு பலன் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் எக்காரணத்திலும் உங்களுக்கு என்னதான் தலைவிதி நல்ல நன்றாக இருந்தாலும் நேர் வழியை நோக்கி நீங்கள் முயற்சிக்கவில்லை என்றால் எல்லாமே வீணாக போய்விடும். நல்லா கவனத்தை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல காலம் இருக்குன்னு நீங்கள் தூங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது நன்மை பயக்காது. நல்ல காலமே வந்தாலும் உங்களுடைய உழைப்பை போடணும். எல்லா எல்லாமே பார்த்தீங்கன்னா வெற்றி அடையிறவங்க தான் அதிர்ஷ்டம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வெற்றி அடையிறவன் அவனுடைய உழைப்பை நோக்கி இரண்டடி எடுத்து வைப்பான்.
அந்த ரெண்டு இரண்டு அடிக்கு மேலே போகும்போது அதிர்ஷ்டம் நாலு அடியை கொடுக்கும் அவனுக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி உங்களுடைய முயற்சியை வந்து போடணும். இப்போ வாங்க ராசிகள் அதோடைய பலன்களை பற்றி பார்ப்போம். கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு மாய யோகம் சாதகமாக இருக்கலாங்க. இந்த ராசியில் வருணனும் சுக்கிரனும் இணைவது ஏழாவது வீட்டில் நடைபெறுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த ராசிக்காரர்களின் வாழ்வில் பெரும் முன்னேற்றத்தை காணலாம். கன்னி ராசியினரின் துணையின் மூலம் நிதி நிலைமை மேம்படும். துணைன்னா அது வந்து அவங்களுடைய வாழ்க்கை துணைவியாக கூட இருக்கலாம். திருமண யோகம் கைகூடும். பண தொடர்பான சில முடிவுகளை எடுக்கலாம். தந்தை, குரு அல்லது வழிகாட்டியின் ஆலோசனையுடன் இலக்குகளை அடையலாம். கூட்டணியில் செய்யப்படும் தொழில் அதிக லாபம் ஏற்படலாம். இப்போ நண்பர்களே, உங்களுடைய பார்ட்னருக்கு நல்ல திசை நடக்கலாம். உங்களுக்கு நல்ல திசை ஏற்படும் போது அது ஒரு ராஜயோகத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் ஆலோசனை. அதாவது யாராக இருந்தாலும் ஒரு மன்னன்னா அவருக்கு வந்து ஆலோசனை கொடுக்க அத்தனை அமைச்சர்கள் இருப்பாங்க. எல்லாருடைய கருத்தும் கேட்கறது ராஜாவுடைய உரிமை. ஆனால் அதில் இருந்து ஒரு நல்ல ஒரு தேர்வை சூஸ் பண்ணுறது யார்கிட்ட இருக்குன்னா ராஜா கையில் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் ஆலோசனையை மறுக்காதீங்க. முக்கியமாக குரு, வழிகாட்டி இவங்களை வந்து பகச்சுக்காதீங்க. முக்கியமாக தந்தை, பெற்றோர்களை வந்து இழிவுபடுத்தியோ இல்லை அவரை வந்து தரைக்குறவாக நடத்தி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கல அப்படின்னா இந்த ஒரு கிரக சேர்க்கை உங்களுக்கு நன்மை பயக்காது, அது ரிவர்ஸ் ஆகும். அடுத்தது துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு மாய யோகம் மிகவும் நன்மை பயக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு ஏகப்பட்ட நன்மைகள் வரும்னு சொல்கிறாங்க. மே மாதத்துக்கு அப்புறம் அது வந்து இன்னும் கடுமையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் என்னுடைய ராசிப்படி எனக்கு என்ன சொன்னாங்களோ அதுதான் நடந்தது. நான் எதை எதிர்பார்த்தேனோ அது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நடக்குது. ஸோ அந்த வகையில் துலா ராசிக்காரர்கள் கடுமையான உழைப்பு போடுங்க, நேர்மையாக இருங்க, பொய் பேசாதீங்க, முக்கியமாக சண்டை போடாதீங்க. சோம்பேறித்தனம் உங்களுக்கு வர்ற மாதிரி இருக்கும். அந்த சோம்பேறித்தனத்திலேருந்து சுருக்குன்னு எந்திரிங்க. மற்றவங்களுடைய கண் பார்வைக்காக நீங்கள் நல்லா வேலை செய்கிற மாதிரி இல்லை நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி காமிச்சுக்கோங்க. அப்போ தான் நல்ல திசைகள் உங்களுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசியில் ஆறாவது வீட்டில் சுக்கிரனும் வருணனும் இணைகிறார்கள். அத்தகைய சூழ்நிலையில் இந்த ராசிக்காரர்கள் நிறைய நன்மைகளை பெறலாம். துலாம் ராசியினர் அதிக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு உள்ளது. சக ஊழியர்களுடன் நல்ல உறவு இருக்கும். பார்த்தீங்களா? சக ஊழியர்கள் மட்டும் இல்லை, நீங்கள் வழியில் பயணிக்கிறவங்க இருக்காங்களா அவங்கக்கிட்ட கூட நல்ல ஒரு உறவு ஏற்படும். பட் அதை கெடுத்துக்கிறது உங்கள் வாயில கூட இருக்குது. அடுத்தது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்கள். போட்டித் தேர்வில் நீங்கள் வந்து உங்களுடைய உழைப்பை வந்து அதிகமாக போடணும். நல்லா படிச்சீங்கன்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும்.
ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுனம் தான் அந்த மூணாவது அதிர்ஷ்டக்கார ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மற்றும் வருணனின் சேர்க்கை மிகவும் நன்மை பயக்கும். இந்த ராசியின் பத்தாவது வீட்டில் இரண்டு கிரகங்களும் இணைந்துள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த ராசிக்காரர்கள் பணியிடத்தில் நல்ல பலன்களை பெறலாம். படைப்பாற்றல் அதிகரிக்கும். மிதுன ராசியினரின் வேலையை மேலதிகாரிகளும் மூத்த அதிகாரிகளும் பாராட்டுவார்கள். சக ஊழியர்களுடனான உறவுகள் நன்றாக இருக்கும். ஆன்மீகத்தின் மீதான நாட்டம் அதிகரிக்கும். வேலை நிமித்தமாக வெளிநாடு பயணம் மேற்கொள்ளலாம். ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் கூட சிறப்பாக அமையும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் மிதுனத்துக்கு இருக்குது. ஆனால் துலாத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், அவங்களுடைய குண குண நலன்களை பொறுத்து தான் அவங்களுடைய வளர்ச்சி இருக்க போகுதுங்க. ஸோ துளாராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக உங்களுடைய நாக்கை அடக்கிக்கோங்க, உங்களோட கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க, மற்றவங்க கண் பார்வைக்காவது நல்லவன் மாதிரி நடத்திக்கோங்க, மனசளவில் யாருக்கும் தீங்கு நினைக்காதீங்க. இப்படி இருந்தீங்கன்னா துளாராசிக்கு அருமையான ராஜயோகம் கைகூடி வருங்க. ஸோ ஸ்பெஷலாக நான் சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு தான் நல்லது நடக்கணும் அப்படின்னு கிடையாது. இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது நடக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து விருச்சிகம், மேசம், ரிஷபம், வேறு யாராக கூட இருக்கலாம். எந்த பன்னெண்டு ராசிகளில் இந்த மூணு ராசி போக மீதி ஒன்பது ராசிகளில் எதுவாக வேணால் இருக்கலாம், எந்த ராசி வேணால் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் நீங்கள் எல்லாருக்கிட்டையும் நல்ல விதமாக இருந்தீங்க அப்படின்னா துலா ராசிகள் உயரும் போது, கன்னி ராசிகள் உயரும் போது, மிதுன ராசிக்காரர்கள் உயரும் போது நீங்களும் உயர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நன்மை பயக்கும் வீடியோவாக அமைஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ விடைபெற்றுக் கொள்கிறேன் துலா ராசிக்காரன். நன்றி, வணக்கம்.